இப்போ இருக்கக்கூடிய டென்ஷனில் நல்ல ஜிலு ஜிலுன்னு குளிச்சா, நல்லா ஏதோ ஒரு அருவியில் போய் நல்ல ஜிலு ஜிலுன்னு குளிச்சு நம்ம மனசையும் குளுமையாக்கி நம்மளோட பாடி ஹீட்டையும் குறைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ அப்போ உங்களுக்காக தான் இந்த video. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல பயங்கரமான ஒரு அருவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே நாங்கள் அந்த தண்ணியை பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குல்ல, தண்ணி அந்த ஓடி வரக்கூடிய ஸ்பீடை பார்க்கும்போதே அங்கே போய் குளிக்கணும், இல்லை அந்த இடத்த போய் ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நமக்குள்ளே வருது தானே. சரி, இது என்ன இடம் அப்படிங்கிறத பார்ப்போமா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன இடம் அப்படின்னா, Kanyakumari மாவட்டத்தில் ulakkai Aruvi அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய பிளேஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா, Kanyakumari மாவட்டத்தில் பூதப்பாண்டி அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸ் உண்டு. அது பக்கத்திலேயே அழகிய பாண்டியபுரம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துக்குள்ளே தான் நம்மளோட மெயின் ஹீரோவான ulakkai Aruvi இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உலக்கை அருவியோட தண்ணி. உலக்கை அருவியிலேருந்து வரக்கூடிய தண்ணியை தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. நம்ம உலக்கை அருவி உலக்கை அருவின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த ஹீரோவை பார்க்கணும் அப்படின்னா ஈஸியான காரியம் இல்லை. இப்போ வரைக்கும் அந்த உலக்கை அருவிக்கு போகிறதுக்கான ஆப்ஷன்ஸ், அதாவது நம்ம அது ஒரு ட்ரெக்கிங் மாதிரி தான் போகணும். ஏன்னா அது மேலேருந்து தண்ணி வருது. ஸோ அப்போ அதை வந்து நம்ம டைரெக்டாக போய் பார்க்குறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இப்போ வரைக்கும் இல்லை. நான் இந்த வீடியோவில் நான் லாஸ்ட் கிளிப்பிங்கில் காமிக்கிறேன். அந்த உலக்கை அருவியை நம்ம தூரத்துலேருந்து மட்டும்தான் பார்க்க முடியும். தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு தான் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பக்கத்தில் போய் பார்க்குறதுக்கான ஆப்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. Because அது கொஞ்சம் டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது ஃபாரஸ்ட்குள்ளே இருக்குது. ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் இப்போ வரைக்கும் என்ன பண்ணல அப்படின்னா ப்ரொவைட் பண்ணலை. நம்ம தூரத்துலேருந்து பார்க்கலாம். இப்போ அதுலேருந்து வரக்கூடிய தண்ணியை நம்ம என்ன பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் உலக்கை அருவியிலேருந்து வரக்கூடிய தண்ணி தான். இதை எப்படி செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த உலக்கை அருவியிலேருந்து வரக்கூடிய தண்ணி ஒரு சைடு என்ன ஆகும் அப்படின்னா, கீழே நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்காக அந்த நான் இனி அடுத்தடுத்த கிளிப்பிங்ஸில் காமிக்கிறேன். கீழே பார்த்தீங்க அப்படின்னா பாறைகளுக்கு நடுவில் அந்த தண்ணியெல்லாம் வந்து நம்ம குளிக்கிறதுக்கோ இல்லை நம்ம அதில் என்ஜாய் பண்ணுறதுக்கோ அப்படி பண்ணுறதுக்கு ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தண்ணி என்ன ஆகுது அப்படின்னா மேலே, இப்போ மேலே ஒரு பாலம் மாதிரி கட்டி அந்த பாலத்தில் என்ன ஆகுது அப்படின்னா அந்த தண்ணி வந்து போகுது. இதுவும் பார்க்க பயங்கர அழகாவே இருக்கு. இந்த செட்டப் வந்து ஆல்ரெடி Kanyakumari மாவட்டத்தில் வேற ஒரு பிளேஸ்ல இருக்கு. அது என்ன அப்படின்னா மாத்தூர் தொட்டிப்பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேயும் இதே ஃபார்மேட்ல தான். ஆனா அதுக்கும் இதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. பட் அந்த தண்ணி வந்து மேலே ஒரு பாலம் கட்டி அந்த பாலத்துல தண்ணி போறது வந்து Kanyakumari மாவட்டத்துல மாத்தூர் தொட்டி பாலத்துலயும் இருக்கு, இந்த உலக்கை அருவியில இருக்கு. இங்க போகக்கூடிய தண்ணி வந்து பயங்கர ஃபோர்ஸா போகும். இதுல மேலே ஏறி போறதுக்கெல்லாம் பெர்மிஷன்ஸ் எல்லாம் கிடையாது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல் வியூ பார்க்கணும் அப்படின்னா நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல் வியூ தான் காமிச்சிருக்கேன் பாருங்க. இது இந்த பாலத்துக்கு மேலே நின்று நம்ம எடுக்கும்போது கீழே தண்ணி போகிற வியூ வந்து நமக்கு தெரியுது. பாருங்க, கொஞ்சம் அதை பார்க்கும்போதே நம்ம மைண்டுக்கு வந்து பயங்கர ரிலாக்ஸேஷனாக இருக்கும்.
அப்புறம் நம்ம அங்கே போகும்போதும் சரி, உள்ள அங்கே ஃபாரஸ்ட் கார்டு வந்து இருப்பாங்க. சில இடத்துக்கு நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து சொல்லுவாங்க. இப்போ குளிக்கிறதுக்கானாலும் சரி, நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கானாலும் சரி, அந்த அருவிக்கு இவ்வளோ தூரம் தான் போகணும் அப்படிங்கிற லிமிட் வந்து அங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு லிமிட் மேலே தாண்டி, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100லேருந்து 150 மீட்டருக்குள்ளே மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா உள்ளே போகிறதுக்கான அலோ இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேலே யாரையும் அலோவ் பண்ணலை. ஃபாரஸ்ட் கார்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த வந்து ப்ரொவைட் சொல்கிறாங்க. ஸோ நான் இந்த வீடியோவில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அந்த உலக்கை அருவியை சின்னதாக, அதாவது சின்னதாக இல்லை, இப்படி தான் தெரியுது. நான் இப்போ அந்த பாலத்துல நின்னு எடுக்கும்போது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது இந்த ulakkai Aruvi. இந்த தண்ணி தான் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இங்கே நம்ம இந்த பாலத்தில் பார்த்துட்டு இருக்கோம்ல, இந்த தண்ணி தான் மேலேருந்து வரக்கூடிய தண்ணி. இந்த தண்ணியை நம்ம பார்க்குறது, அந்த இந்த அருவியை பக்கத்தில் போய் ரசிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. தூரத்துல இருந்து மட்டும்தான் video எடுக்க முடிஞ்சுது. ஸோ நான் அதனால் அதை video எடுத்து வச்சிருக்கேன். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கு இல்லை நம்ம போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஃபுல்லான ஃபுல் பிளேசஸ். இந்த குளிக்கிறதுக்கு இடம் பஞ்சமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய தண்ணி வந்து நிறைய இடத்துல வந்துட்டே இருக்குது. ஸோ நம்ம எந்த இடத்துல வேணாலும் போய் குளிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளம் இல்லை. இப்போ நான் அங்கே நான் போன டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோட வந்து நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா குளிச்சுட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோகிராஃபி எடுக்கணும் அப்படின்னா கூட நல்ல ஒரு பெஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். நான் போகும்போதும் கூட அங்கே நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த டான்ஸுக்காக ஃபோட்டோ எடுக்கிறது, video எடுக்கிறது, இந்த மாதிரிக்கெல்லாம் வந்திருந்தாங்க. அந்த தண்ணி பயங்கர கூலாக இருந்துச்சு. பிளேஸும் வந்து எந்த ஒரு நாய்ஸும் இல்லாமல், எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் பயங்கர காமாக இருந்துச்சு. அப்புறம் இதே மாதிரிப்பட்ட இடங்கள், அதாவது இந்த மலை ஏரியாவில் தண்ணி வரக்கூடிய இதே போல் அருவிகள் பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வைல்டு அனிமல்ஸோட தொந்தரவு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி எந்த தொந்தரவும் நான் போகும்போது மீட் பண்ணலை. பட் அங்கே போகும்போது இது ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளது அப்படிங்கிற விஷயம் வந்து அங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா அருவி சைடில் குரங்குகளோட இப்போ நம்ம ஒரு பொருட்களை நம்ம ஒரு கார்லேயோ பைக்லேயோ போகிறோம் அப்படின்னா அங்கே போகிற இடத்துல பைக் பார்க்கிங்கோ ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பாக என்ன இருக்கும் அப்படின்னா குரங்குகளை வந்து நம்ம அதிகமாக பார்க்கலாம். ஆனால் இந்த இடத்துல குரங்குகளோட தொந்தரவு நான் நோட்டீஸே பண்ணலை. நான் பார்த்த வரைக்கும் குரங்குகளே இல்லை. பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகள் இருக்குது. எல்லாமே வீடுகள் எல்லாம் இருந்தாலுமே ரொம்ப காமான பிளேஸாக இருக்குது. நம்ம மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோட இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு உண்டான ஃபுல் ப்ரொடெக்ஷன்ஸும் இருக்குது. மெயினாக இவ்வளோ தூரம் தான் போகணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் கார்டு சொல்லக்கூடிய ரூல்ஸை என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யார் தான் அப்படின்னா இந்த ulakkai Aruvi தான். இவ்வளோ தண்ணி வருது, இங்கே எங்கேருந்து தான் வருது? அங்கே மேலே இருந்த குட்டியோண்டு நமக்கு பார்க்குறதுக்கு தான் என்ன ஆகுது அப்படின்னா சின்னது போல் தெரியுது. நம்ம பக்கம் போய் பார்க்கும்போது இது எவ்வளோ இருக்கும்னா நல்லா பெருசாக இருக்கும். இது வந்து நம்ம Kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ulakkai Aruvi. இதே ஃபார்மெட்டில் நான் இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கோம்.
ரேட் டெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேக், அதாவது ஒரு அருவி. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல் இருக்குது. எனக்கு இந்த அருவியை பார்க்கும்போது, இந்த உலக்கை அருவியை பார்க்கும்போது எனக்கு அந்த ரேட் டெயில் அருவி தான் ஞாபகம் வரும். நம்ம video நம்ம ஆல்ரெடி நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் லிங்க் வேணும் அப்படின்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அந்த இதுவும் பார்க்குறதுக்கு எப்படி தான் இருக்கும் அப்படின்னா, இந்த உலக்கை அருவியில் மேலேருந்து தண்ணி வருது பார்த்தீங்களா, இதே ஃபார்மெட்டில் தான் கொடைக்கானலில் ஒரு லேக்கில் வந்து அந்த அருவியிலேருந்து வந்து தண்ணி வரும். எனக்கு இந்த ரெண்டையும் பார்க்கறதுக்கு ஒரே போல் இருக்க ஃபீலே வரும். அதாவது இந்த இடம், அதாவது கொடைக்கானல் Kanyakumari இது ரெண்டுமே பேர் தான் வித்தியாசமாக இருக்கிற ஒரு ஃபீல் வருது எனக்கு வருது. இப்போ Kanyakumari க்குள்ளேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் இருக்குது. நிறைய, இன்னும் நிறைய, அதாவது இது மேற்கு தொடர்ச்சி மலை Kanyakumari. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட எண்டிங் சைடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது நான் காமிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு சின்ன பார்ட்டு தான். இன்னும் உள்ள உள்ள போய் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்கும். ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. நிறைய என்ஜாய் பண்ணுறதுக்கான எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஊட்டி கொடைக்கானல் மாதிரிப்பட்ட பிளேசஸ் எப்போ ரொம்ப ஹீட்டான சீசன்லேயும் கூட நல்ல கூலாக இருக்கக்கூடிய பிளேசஸ் Kanyakumari க்குள்ளேயும் இருக்குது. ஆனால் என்ன ஆகலை அப்படின்னா இது வரைக்கும் வெளியே தெரியாமலே இருக்குது. சில ஏரியாஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்ல வெயிலாக இருக்கும், பட் அந்த பிளேசஸ் போகும்போது நல்ல தணுப்பாக தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் எந்த இடமா இருக்கும் அப்படின்னா மலை பிரதேசங்களாக இருக்கும். Kanyakumari யில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் கம்பைன் ஆன பிளேஸ் மாதிரி தான் Kanyakumari இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சீயாக இருக்கும், ஒரு சைட் ஃபுல்லாக மவுண்டெயினாக இருக்கும், ஸோ பாதி வயல்கள் இருக்கும், ஒரு சைடில் ஃபுல்லாக லேண்ட்ஸ் எல்லாம் கவர் ஆகிருக்கும். ஸோ அந்த மவுண்டெயின் ரீஜன்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து எப்போவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கூலான கிளைமேட் வந்து மெயின்டைன் ஆகிற மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் ஒரு மினி கொடைக்கானல், மினி ஊட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த டூரிஸ்ட் பிளேசஸ்க்கு பஞ்சமே இல்லை. ஏன் அப்படின்னா Kanyakumari க்குள்ளே ஒரு சைட் ஃபுல்லாக சி எந்த சைடு பார்த்தாலும், இப்போது Kanyakumari எண்டிங்லேருந்து நீங்கள் ஒரு சைடோட போயிட்டே இந்த சி வழியாக போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா போகிற வழியெல்லாம் சி தான். அதாவது ஃபஸ்ட்டு Kanyakumari இருக்கும், அடுத்து சங்குதுறை, அடுத்து சொத்தவளை, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய்பட்டணம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் சீ ரூட்டு போயாச்சு அப்படின்னா அது ஃபுல்லாக சி ஒரு ஃபீல்டில் இருக்கும். அடுத்து இப்போ இந்த சைடு மேற்கு தொடர்ச்சி மலை சைடு வந்தீங்க அப்படின்னா ஒரு சைடு ஃபுல்லாக வரிசையாக போக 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 என்ன ஆகிட்டே இருக்கும் அப்படின்னா இந்த மலைகள்லேருந்து வரக்கூடிய தண்ணி, அருவி, குளம், எல்லாரோட டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி கடல் பிடிச்சவங்களே கடலுக்கும், தண்ணி பிடிச்சவங்களுக்கு, அதாவது மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி பிடிச்சவங்களுக்கு, அந்த மாதிரி எல்லா டேஸ்ட்லேயும் ஏற்றபடி Kanyakumari டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் Kanyakumari க்குள்ளே இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் பற்றியும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பற்றியும் என்ன பண்ணலாம் அப்படின்னா video போடலாம். Thank you for வாட்சிங்.